எலே எல்லா ஐயா, நான் தான் உங்க நெல்லையில் பேசுகிறேன். நண்பர்களே, நீங்கள் இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் அருமை அண்ணன் sattai durai murugan அவர்களுக்கும் thalapathy vijay அண்ணன் டிவி கட்சியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிற. தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் நம்ம sattai durai murugan அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ jana nayagan படம் வந்து ரிலீஸ் ஆகலல்ல, அந்த ரிலீஸ் ஆகாததுக்கு வந்து அவர் ஒரு முக்கியமான பதிவு அவரோட சேனலில் வந்து சாட்டை சேனலில் போட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து thalapathy vijay அவர் அண்ணன் அவர் வந்து வந்து எனக்கு கட்சி ரீதியாக தான் எனக்கு அவரை பிடிக்காது, மற்றபடி சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு ஒரு அண்ணன் தான், அவரோட படங்கள்லாம் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற மாதிரி உள்ளே பூந்து தலைவர் அடிச்சிருக்காப்புல. நான் அண்ணன் த துரைமுருகனே ஒரு தம்பியாக உங்களுக்கு ஒரு பதில் கேட்குறேனே, அதாவது thalapathy vijay அண்ணன் டிவிகே கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் உங்களை பற்றியோ உங்கள் கட்சி ரீதியோ யாருமே உங்களை பேசுகிறதே கிடையாது. ஏன்னா அவங்க உண்டு, அவங்க அவங்க கொள்காதுன்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அந்த அவரோட jana nayagan படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகலைன்னா என்னோட சாட்டை சேனல்லே நீங்கள் வந்து அழகாக ரிலீஸ் பண்ணிக்கிறலாம், எனக்கு எந்த காசும் தர வேண்டாம், எனக்கு சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் அவர் மேலே கிடையாது, அரசியல் ரீதியாக எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதாவது ஒரு விதத்தில் நல்லது மாதிரி பேசியிருக்கீங்க, ஒரு விதத்தில் கலாய்ச்சியும் பேசியிருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, பொதுவாக வந்து தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எல்லா படங்களுக்கும் இதே மாதிரி சென்சார் ப்ராப்ளம் வந்திருக்கு. அவங்க கோர்ட் ரீதியாக போயிருக்காங்க, அவங்க ஜெயிச்சு வரும்போது கண்டிப்பாக சினிமா துறையில் தேட்டரில் கொண்டு உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து இது வந்து எனக்கு கலாய்ச்சி பேசியிருக்க மாதிரி தெரியுதுண்ணே, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அண்ணே கொஞ்சம். அதனால் ஒயாம விஜய் அண்ணனை பற்றி பேசாதீங்க, நீ எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி பேசுங்கண்ணே, தயவு செய்து நம்ம தம்பியை சொல்லும்ண்ணே. அதனால் நீங்கள் விஜய் அண்ணனை பற்றி அந்த கட்சியை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஃபுல்லாக விஜய் அண்ணன் போட்டா வச்சு தமிழில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, டிவிகே பற்றி தான் பேசுதீங்க, வேற எந்த நியூஸும் வர மாட்டேங்குது உங்கள் சேனலில் சாட்டையில். அதனால் jana nayagan படத்தை இறக்க இருந்தால் உங்கள் சேனலில் அவங்களுக்கு இருக்கே கோடி லட்சம் பேர் இருக்காங்க, அவ்வளோ சேனலை இறக்கலாம் அவங்க வீடியோவை நினச்சாங்கன்னா ஓடிடியில் இறக்கலாம், எதுக்கு இறக்க மாட்டேங்காங்க? அண்ணனோட thalapathy vijay அண்ணனோட கடைசி படம், அதை தேட்டரில் இறக்கி மக்கள் பார்க்கணும், ரசிகர்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக அந்த படத்தை தேட்டரில் இறக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இருந்து நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இறக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதனால் sattai durai murugan தம்பி எதாவது பேச தப்பாக நினச்சா மன்னிச்சுக்கோங்க, ஒரு விஷயத்துக்காக உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படி தான். ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம paper id அறுநூத்தி நாற்பத்தெட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.